Tamil is not a language, is a sense of science. வெறும் மொழியா நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம், புண்ணாக்கு கூட கிடைக்காது. அறிவியலின் அறிவு தமிழ். It stands on the root of the truth. உண்மையின் வே உண்மையினுடைய வேரின் மீது அது எழும்புகிறது. ஒரு பொருள் ஸ்பேஸ்ல சுத்தணும்னா, விண்ணுல சுத்தணும்னா அதுக்குன்னு தனியா ஒரு விசை வேணும், ஈர்ப்பு விசை வேணும். அதனால ஸ்பேஸ் அப்படியே வச்சு அமைக்கிட்டு போயிடும். ராக்கெட்டுக்கு பின்னால எதுக்கு நெருப்பை வச்சு அனுப்புறோம்? ஸ்பேஸை எதுக்கு குப்பை குழியாக்கணும்? ராக்கெட் நவராது அந்தாண்ட. அது ஸ்பேஸ்ல நவரணும்னா அதுக்குன்னு தனித்தன்மையான ஒரு இயக்கம், ஒரு எடை, ஒரு சுத்தணும்னா அதுக்கு ஒரு லோடு வேணும். அப்படி இல்லைன்னா அதால சுத்தவும் முடியாது. எனர்ஜி வேணும்ல, ஆற்றல் வேணும்ல. அந்த ஆற்றலை பூமி எங்க இருந்து எடுக்குது தெரியுமா? தண்ணியில இருந்து எடுக்குது. அது தனக்கு வேண்டிய எடையை நீரை உள்வாங்குவதன் மூலமாக பூமி எடுக்கிறது. அந்த தண்ணி மழை காலத்துல அதிகமாகும் போது லோடாயிரும், அப்படிதானே? கோடை காலத்துல குறையும் போது லோடு குறைஞ்சிரும். நீர் ஆவியாகும் போது லோடு குறையுமா குறையாதா? இல்ல. இப்ப இன்னொரு ஒரு ஒரு கிராசிங் ஒண்ணு வருது இதுல. என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமி அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரே எடையோட தான் இருக்கு. அது வந்து எடை அதிகரிக்கிறது இல்ல, குறையறது இல்ல, தண்ணியோட அளவு கூடுறது இல்ல, குறையறது இல்லைன்னு ஒரு கருத்து ஒண்ணு இடையில உள்ள இடைசர்கள் வந்திருக்கு. விஞ்ஞான கருத்து, விஞ்ஞானிகள்.